இந்த மண்ணில் லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனம், தேசிய இனத்தினுடைய வரலாறு இந்த மண்ணில் என் அன்பிற்குரிய உறவுகளே, 1956 மொழிவாரியாக தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்டது. அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த மண்ணில் மட்டும்தான் திராவிடம் என்பது அதிகாரத்தில் இன்று வரை கோலைச்சு நிற்கிறது. சுதந்திரத்திற்கு பிறகு சுப்ராயலு, பனகல் ராசா, சுப்ராயன், முனுசாமி நாயுடு, ராஜகோபாலாச்சாரி, கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு, பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி, அண்ணாதுரை, கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் இப்படி தொடர்ந்து திராவிடத்தின் பேரில் இன்றும் அதிகாரத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தெரியல தமிழர்களுக்கு சரியான தலைமையின்மை, சரியான தெளிவின்மை, சரியான அரசியல் இன்மை இல்லாத காரணத்தால் முல்லை பெரியாரை இழந்தோம், குடகு காவேரியை இழந்தோம். இது போன்ற எண்ணற்ற நிலப்பரப்புகளை இழந்து இந்த மண்ணில் தமிழர்களுக்கான அரசியல் இல்லாமல் அகதிகளாக இருந்தோம். இதுதான் வரலாறாக இருந்தது. புரியவில்லை தமிழர்களுக்கு. ஆனால் சமகாலத்தில் ஒருத்தன் வந்தான். தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் வறண்ட பொழுது முல்லை பெரியார் எங்களுடைய பங்களிப்பு, முல்லை பெரியாற்றினுடைய நதிநீரை கொடுக்க வேண்டும் என்று இந்த மண்ணில் முதன் முதலில் குரல் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி, செந்தமிழன் சீமான் அவர்கள். அவர்தான் சொன்னார், முல்லை பெரியாறு அந்த மலையாளி என்பவன் திராவிடம் அல்ல, அவன் மலையாளி, இந்த மண்ணில் நாம் இருப்பவர்கள் தமிழர்கள் என்று சொன்னது என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நஞ்சையும் புஞ்சையும் தஞ்சையும் குஞ்சியும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணி சொந்த கிணற்றில் தூக்கு போட்டு செத்து விழுந்தான். காவேரி ஆற்றினுடைய தண்ணீரை கேட்ட பொழுது அந்த கன்னடன் சொன்னான், அவன் திராவிடனாக நாம் பார்த்த பொழுது நாம் தமிழர் கட்சி சொன்னது காவேரி ஆற்றினுடைய தண்ணீரின் உரிமை என்பது அவன் கன்னடன், நாம் தமிழர்கள் என்று உலகத்திற்கு பறைசாற்றியது நாம் தமிழர் கட்சி. அது வரலாறு, அது வரலாறாக இருந்தது.